அல்லாவை அன்றி வேறு எதற்கும் அஞ்சாதவர்களே தொழலாம். இவர்களே நேர்வழி செல்பவர்களாக இருக்கக்கூடும். முடிவாக மிக தனிமையில் ஆகிறான். விசுவாசிக்காதவனோ நிச்சயமாக நரகத்திற்கே போகிறான். ஆனால் விசுவாசிக்கிறவனோ நியாய தீர்ப்பு நாளன்று தன்னந்தனியாக அல்லாவின் முன் நிற்கிறான். அவனுக்காக தலையிடுபவரோ நண்பரோ கிடையாது. அவனுக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை, ஒரு கால் அவன் இறைவனின் கருணையை பெறலாம், பெறுவது சாத்தியமாகலாம். இந்த அகராதியில் நடக்கலாம், கிடைக்கலாம், ஆகலாம், சாத்தியப்படலாம், ஒரு கால் நிறைவேறலாம் என்றுதான் அசகன் என்ற வார்த்தைக்கு பொருள் தரப்பட்டுள்ளது. ஆக்ஸ்போர்டு அகராதியில் பர்ஹாப்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு அரபு மொழியில் அசகன் என்று பொருள் தரப்பட்டுள்ளது. ஒருவேளை இது உண்மையாக இருந்தாலும் கொடுமையானது. மறுபுறத்தில் சுவிசேஷத்தில் நல்ல செய்தி இருக்கிறது. இயேசு சொன்னார், நான் சேவிக்கப்பட வரவில்லை, சேவை செய்ய வந்தவன், அநேகருக்காக என் உயிரை பணயமாக வைக்க வந்தவன். பவுல் அவர்களுடைய மற்றொரு வசனம், அந்த சீடர் சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய வாயால் இயேசுவே கடவுள் என ஒப்புக்கொண்டு சாவிலிருந்து கர்த்தர் எழுப்பப்பட்டார் என்பதை நம்புவீர்களானால் நீங்கள் உடனடியாக காப்பாற்றப்படுவீர்கள். இது ஒரு அற்புதமான நற்செய்தி. நிறைவேற்றப்பட்ட தீர்க்க தரிசனங்களின் ஆதாரங்களை என்னோடு நீங்களும் வாசிப்பீர்களாக. கிறிஸ்து மரணித்து மீண்டு எழுந்ததை 500 பேர் பார்த்தார்கள். பல தொல்பொருள் ஆய்வு கண்டுபிடிப்புகள் பைபிளை மெய்ப்பிக்கின்றன. பைபிளின் ஒரு பிரதியை வாங்கி அதை படியுங்கள் என உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆன்மாவுக்கு நற்செய்தி கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
இப்பொழுது நான் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை டாக்டர் வில்லியம் கேம்பல் அவர்களுக்கு பதில் தருமாறு அழைக்கிறேன்.
Alhamdulillah wassalatu wassalam ala rasulillah wa ala alihi washabi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Afala yatadabbaruna al-Qur'ana walau kana min indi ghayrillah lawajadu fi ikhtilafan kaseera. Bismillahir rahmanir rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatan min lisani yafqahu qawli.
மரியாதைக்குரிய டாக்டர் வில்லியம் கேம்பல் அவர்களே, மேடையில் இருப்போர்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மறுபடியும் இஸ்லாமிய முகமனை கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் கருணையும் உங்கள் அனைவரின் மீதும் இறங்குவதாக. டாக்டர் வில்லியம் கேம்பல் நான் பட்டியலிட்ட 22 விஷயங்களில் வெறும் 2 மட்டுமே தொட்டார். வெறும் 2 மட்டும்.
அதில் முதலாவது, பைபிளில் குறிப்பிட்டிருக்கின்ற நாட்கள் என்பவை நீண்ட காலகட்டங்கள் என்று அவர் இப்பொழுது சொன்னார். என் பேச்சில் நான் ஏற்கனவே இதற்கு பதில் சொல்லிவிட்டேன். குரானை போலவே நாட்கள் என்பவை நீண்ட காலகட்டங்கள் என்றால் உங்களால் இரண்டு பிரச்சனைகளைத்தான் தீர்க்க முடியும். 6 நாட்களில் படைத்த பிரச்சனை, முதல் நாள் வெளிச்சம் வந்தது, மூன்றாம் நாள் பூமி பிறந்தது. எஞ்சிய 4 பிரச்சனைகள் அப்படியே இருக்கின்றன. ஆகவே டாக்டர் வில்லியம் கேம்பல் நாட்களை நீண்ட காலகட்டங்கள் என்றார். 6 முரண்பாடுகளில் 2 மட்டும் அவர் தீர்த்து வைத்தார். படைப்பு சம்பந்தப்பட்ட எஞ்சிய 4 விஷயங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நல்ல விஷயம். அதற்கு பதில் கூறுவது கஷ்டம் என்றும் சொல்லிவிட்டார். அவர் தொட்ட இரண்டாவது விஷயம் விஞ்ஞானபூர்வமான பரிசோதனை. மார்க் அதிகாரம் 16 வசனங்கள் 17, 18. அவர் சொன்னார், அவருடைய நண்பர் ஹாரி என்று, பெயர் சரியாக தெரியவில்லை, மொரோக்கோவில் இது நடந்தது. அவர் குஸ்குஸ் சாப்பிட்டார். கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் பைபிளும் சரி, டாக்டர் வில்லியம் கேம்பல் மேற்கோள் காட்டும் நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் பைபிளும் சரி, விஷத்தை குடிக்க வேண்டும் என்று சொல்கிறது. சாப்பிட சொல்லவில்லை, குடிக்க வேண்டும். சரி சரி, பரவாயில்லை, அவர் சாப்பிடுவதாகவே வைத்துக் கொள்வோம், பிரச்சனை இல்லை. மொரோக்கோவில் இருக்கும் ஒரு மனிதர், 200 கோடி கிறிஸ்தவர்கள் உலகத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள், ஒருவர் கூட முன்வரவில்லையா? 200 கோடியில் ஒருவர் கூட? நான் டாக்டர் வில்லியம் கேம்பலை ஒரு உண்மையான கிறிஸ்தவர் என்று நினைத்தேன். அவரை இந்த சோதனையில் தேர்ச்சி பெற சொன்னேன். ஏற்கனவே இறந்து போன அவர் நண்பரை அல்ல. மேலும் அவர் வாய் வழியாக ரத்தம் வந்ததாக சொன்னார். டாக்டர் வில்லியம் கேம்பல் மட்டுமல்ல, நானும் ஒரு மருத்துவ டாக்டர் தான். விஷம் சாப்பிட்டால் ரத்தம் வரத்தான் செய்யும். நாங்களே நிறைய பேரை குணப்படுத்தி உள்ளோம். இதில் என்ன பெரிய விஷயம்? சோதனை என்னவென்றால், இப்பொழுது முன் வந்து இந்த சோதனையில் வெற்றி பெற்று அந்நிய பாஷைகளில் பேச வேண்டும். டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னார். அதாவது அந்த காலகட்டத்தில் மார்க் 16 படித்தோமேயானால் அங்கிருந்தவர்கள் அந்த மக்களுக்கு தெரிந்த பாஷையில் பேசினார்கள் என்றார். அதுவும் அந்நிய பாஷைகள். டாக்டர் கேம்பலுக்கு அநேக இந்தியர்கள் இங்கு இருப்பது தெரியாது. பலருக்கு குஜராத்தி தெரியும், மராட்டி தெரியும், எனக்கும் தெரியும். நான் உங்களை சுச்சே என்று கேட்டால், ஒரு குறிப்பிட்ட மொழியில் கேட்டால், நீர் கொடு, நீர் கொடு, தமிழ் பதில் வராது. அந்நிய பாஷை, நீர் கொடு. யாருக்காவது தமிழ் தெரியுமா? அல்லது மலையாளம், வெள்ளம்? ஆம், சரியாக சொன்னார். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசியா? இல்லை, நான் அவரை கேட்டேன். நீங்கள் முஸ்லிமா? இருக்கட்டும், பரவாயில்லை. இது கிறிஸ்தவ விசுவாசிகளுக்காக விதிக்கப்பட்ட ஒரு பரிசோதனை. இங்கிருக்கும் அநேகருக்கு அந்நிய பாஷைகள் தெரியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடன் பேச வேண்டும். உங்கள் பெயர் என்ன, எப்படி இருக்கிறீர்கள்? அரபு மொழியில் கயஃபாலுக் உங்களுக்கே தெரியும். புது மொழிகள், உங்களுக்கு தெரியாத மொழிகள். நான் சொன்னதை நிரூபித்து விட்டீர்கள். இதுவரை என் முன்னே இந்த பரிசோதனையில் தேர்ச்சி பெற்ற ஒரு கிறிஸ்தவரை கூட நான் பார்த்ததில்லை. நான் சந்தித்த 1000 கிறிஸ்தவர்களில் இப்பொழுது 1001 என்று வைத்துக் கொள்ளலாம். டாக்டர் கேம்பலும் அதில் சேர்ந்து விட்டார். 2 கேள்விகளை மட்டுமே தொட்டிருந்தார்.
டாக்டர் வில்லியம் கேம்பல் என்னுடைய 20 கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் தீர்க்க தரிசனங்களை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார். பைபிளில் விஞ்ஞானத்திற்கும் தீர்க்க தரிசனத்திற்கும் என்ன சம்பந்தம்? தீர்க்க தரிசனம் பரிசோதனைக்குரியதென்றால்